Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாட்டு வியாபாரி ராஜா அவரிடத்துல மொத்தமாக 5 கிடாரி கன்றுங்க. நல்ல வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த கன்றுகளை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. அதே மாதிரி கால்நடைகள் சம்மந்தப்பட்ட வீடியோக்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கக்கூடிய கிடாரி கன்றும் சரி, அந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த ஜெர்சி கிடாரி கன்றும் சரி, எல்லா கன்றுகளும் மொத்தம் 5 கன்றுகள். இந்த 5 கன்றுகளில் எதுவுமே குறைய சொல்ல முடியாதுங்க. எல்லாம் ஒரே சேமாக இருக்கக்கூடிய கன்றுகள் தான். எல்லா கன்றுகளுமே ஒரு வருஷத்து கன்றுன்னு சொல்லியிருக்காருங்க. நல்லா சுறுசுறுப்பாக நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. தண்ணி தீனிக்கும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கன்றுன்னு சொல்லியிருக்காரு. வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். கன்று பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல ஆரோக்கியமாக நல்ல சதை பிடிப்பாக கன்றுகளை வச்சுருக்கான்னு சொல்லி கண்டிப்பாக வாங்கிக்காங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதாவது மார்க்கெட் வேல்யூ 60,000 ரூபா வருது. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால 55,000 ரூபாய்க்கு கொடுத்துட்றேன். நீங்கள் கால் பண்ணி பேசுங்க, இன்னும் ரேட்டை அனுசரிச்சும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு எந்த கன்றுகள் வேணுமோ செலெக்ஷன் பண்ணி அவர் இடத்துல கேட்டு நீங்கள் குறைச்ச ரேட்டுக்கு நீங்கள் வாங்கிட்டு போகலாம். சீப் அண்ட் பெஸ்ட்டில் பண்ணி தராரு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இவர் இடத்துல கன்றுகள் நிறைய இருக்குது. இவர் இடத்துல இருக்கக்கூடிய கன்றுகளை டெய்லி நம்ம வீடியோவில் பார்க்குறோம். அதேமாதிரி இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த 5 கன்றுகளுமே ரொம்ப ரொம்ப தரமான கன்று. ஒரு கன்று கூட பாருங்கள், கொஞ்சம் சிறியது பெருசு இப்படி இல்லை, எல்லாமே ஒரே சேமான கன்று. கண்டிப்பாக வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்குறேன், கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க.